வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் sriannai sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். மனிதனும் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது இனி நடப்பவை நல்லவையே. மனிதனும் உலகமும் சத்தியத்தை ஏற்காவிட்டால் பாதாளத்திற்கு போவார்கள். மேலெழுந்த வாரியான பலன் தருபவை பொய். ஆழ்ந்த நிலையில் பலன் தருவதுதான் உண்மை. அகமாகிய ஆன்மாவின் புறம் வந்து சத்தியம். ஒரு கதையை பார்ப்போம். காலையில் உற்சாகமாக சுறுசுறுப்பாக வேலைக்கு போன பெண் வந்து பதினோரு மணிக்கு வீடு திரும்பவே தெய்வானை என்ன ஏதுன்னு திடுக்கிறான். காலையில் தானம்மா போனேன், அதுக்குள்ளே ஏன் சீக்கிரம் வந்துட்டேன்ட்டு. அந்த பெண்ணை பார்த்து கேட்குறாங்க, காலையில் தானம்மா போனேன், அதுக்குள்ளே பதினோரு மணிக்கே திரும்பி வந்துட்டியேன்ட்டு. அதற்கு அந்த பெண் சொல்கிறாங்க, இல்லையம்மா, வழக்கமான பணி நீக்கம்தான் என்றாள் சோர்வுடன். அதாவது இப்போ IT company இருந்தால் கூட பணிபுரிபவர்கள் உற்சாகமாக பணிபுரிவாங்க. சில சமயம் நிறைய கம்பெனியில் வந்து அங்கே வேலை செய்கிறவங்கள தூக்கிடுவாங்க. அது வந்து துரதிருஷ்டமானது. நிறைய பேர் நம்பி ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது வேலை இல்லை என்று தூக்கி விடுவார்கள். அப்படிதான் இந்த பெண்ணுக்கும் நடந்தது. வேலை இல்லை என்று இந்த பெண்மணியை தூக்கிட்டாங்க. கம்பெனியிலிருந்து இனிமேல் வேலை கிடையாது என்று. அதனால் அவள் சோர்வுடன் பதினோரு மணிக்கே வந்துடுறான். தவறு செய்ய ஏனம்மா உன்னை தூக்குவதற்கு என்ன காரணம், நீ ஏதாவது தவறு செய்தியா என்று அந்த பெண்மணி மகளிட்ட கேட்குறான். அதற்கு மகள் சொல்கின்றாள், தவறு எதுவும் செய்யாதது தான் என்னுடைய தவறம்மா என்று சொல்கின்றாள். அந்த கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி நான் தவறு செய்ய விரும்பவில்லை, அதனால் தான் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்ட்டு சொல்கிறான். என்னம்மா சொல்கின்றாய்? ஆமாம் அம்மா, அங்கே ஒரே லஞ்சம் ஊழல், அதை என்னால் செய்ய முடியவில்லை, அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. என்ன உலகம் இது, நேர்மையாய் இருப்பது ஒரு குற்றமா என்ற மகளுக்கு கவலைப்படாதே, கடவுள் உனக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார் என்று ஆறுதல் கூறினார். தெய்வானை அப்படி என்னத்தான் செய்துவிட்டால் சத்யா வழக்கம் போல் ஏப்ரல் முதல் நடைபெறும் ஓய்வூதியதாரரின் மஸ்டர் இவ்வாண்டு அரை நாள் நடைபெறுவதால் அதிக ஊழியர் தேவைக்காக தற்காலிக வேலையில் சிலரை ஏற்பாடு செய்தனர். படிப்பு தகுதியோடு பிற்படுத்தப்பட்டோர் தகுதியும் இருக்கவே சத்யாவிற்கு வேலை கிடைத்து விட்டது.
உண்மையாக உழைக்க வேண்டும், ஊதியத்திற்கு மே மேலேயும் உழைக்க வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவள் சத்யா. அதனால் ஒன்பது முப்பது மணிக்கே வந்து விடுகின்றாள். அவள் சுறுசுறுப்பு அனைவருக்கும் எரிச்சல் ஊட்டியது. பத்து மணிக்கு சீட்டுக்கு வர வேண்டிய உத்தமர்கள் பதினோரு மணிக்கே வருவதால் வந்துள்ள வயோதிகள் வயோதியர்கள் வாழ்க்கை சூழலால் புண்பட்ட பட்டவர்கள். மேலும் இவர்கள் தம தாமதத்தால் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. அந்த ஆஃபீஸில் வந்து வயதானவர்கள், உடம்பு முடியாதவர்கள் எல்லாம் காத்திருந்து ஊழியர்கள் லேட்டாக வர்றதுனால அவங்க மிகுந்த சிரமத்திற்கு ஆளானார்கள். அதனால் சத்யா இதனால தான் சீக்கிரமாக வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து காத்திருப்பவர்கள் பட்டியலில் இருப்பவர்கள் அனைவருடைய வேலையும் முடித்து கொடுத்து இருந்தார். இதை வந்து பிடிக்காத சிலர் வந்து எப்படியாவது இவளை வேலையிலிருந்து தூக்கணும், இவளால் நம்மளும் சீக்கிரம் வர வேண்டியது இருக்குது என்று புலம்ப ஆரம்பித்து அவளை எப்படியாவது வேலையிலிருந்து தூக்க வேண்டும் என்று இருந்தார்கள். மேலும் அனைவருக்கும் எரிச்சல் ஊட்டியது அவளுடைய செயல். பத்து மணிக்கு சீட்டுக்கு வர வேண்டிய உத்தமர்கள் பதினோரு மணிக்கு வராங்க, இதுதான் காரணம். அவள் ஒம்பது முப்பதுக்கே வந்து தன் டேபிளில் ஒழுங்கு செய்து கொண்டு வேலையை தொடங்கிவிடுகிறான். பேசாமல் ஆயா வேலைக்கு போயிருக்கலாம் என்று சக ஊழியர்களும் அவளை திட்ட ஆரம்பித்து கேலியும் செய்தார்கள். அவள் எதையும் பொருட்படுத்தாமல் சூழ்ந்துள்ள கிராமத்தில் இருந்தோருக்கெல்லாம் காத்திருக்கும் வயோதியர்களுக்கும் அவள் ஒரு வரப்பிரசாதமாக ஆனாள். பியூனே லேட்டாக வருவான், சீனியர் போல் நடந்து கொள்வான். ஊருக்கு முன்னால் வந்து எழுத ஆரம்பிக்கிறாயே, ஆபீசர் வராமல் கையெழுத்து யார் போடுறது என்று நையாண்டியாக சிரித்து கொண்டே போவான். அவள் இவளுடைய நேர்மையால் இவளிடமே எல்லோரும் வருவதால் முன்போல் வேலை கடுமை என்று பொய் கூறி லஞ்சம் வாங்க முடியாமல் போனது மற்றவர்களுக்கு. இதனால் மற்றவர்கள் எல்லாம் எரிச்சல் ஊட்டினார்கள். இவளை எப்படியாவது வேலையிலிருந்து தூக்கினால்தான் நம் லஞ்சம் பெற முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருந்தார்கள். இத அவளுடைய உண்மை தூய்மை எல்லோருக்கும் இடையூறாக இருந்தது. பொய் சொல்ல முடியாமல், லஞ்சம் வாங்க முடியாமல் எல்லோரும் மிகவும் அவளை திட்டி தீர்த்தார்கள். அவள் இல்லாத நேரம் அவளை பற்றி பேசி குறை பேசிக்கொண்டு இருந்தார்கள். பொய்யாக மாறினால்தான் வாழ முடியுமோ என்று மனம் நொந்து போனாள் சத்யா. நேசிப்பவர்கள் இறைவனையே நேசிக்கிறார்கள் என்ற உண்மை தெரியாமலே இறைவனின் கவனத்திற்கே பாத்திரமானாள். உண்மையாக அவன் நடந்ததுனால இறைவனுடைய நம்பிக்கை அவ இவ இறைவன் வந்து உண்மைக்கும் அன்புக்கும் இசைப்பவர்கள். அவங்க வந்து உண்மையாகவும் அன்பாகவும் பேசுகிறவங்க கிட்ட அவங்களே நம்ம தேடாமையே அவங்க நம்ம கிட்ட வந்துடுவாங்க. அப்படிதான் சத்யாவிற்கும். சரி சரி போய் வா, பார்த்து போ, கவனமாக சீக்கிரம் வந்துவிடு, நேரமானால் எனக்கு உன்னை பற்றிய கவலை வந்துவிடும் என்று அவங்க சத்யாவோட அம்மா சொல்கிறாங்க. கவலைப்படாதம்மா, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவேன் என்று போனாங்க. போ போய் கால் போன போக்கில் போனான். வழியில் குழந்தைகள் விளையாடும் ஒரு பூங்காவில் போய் அதில் கள்ள கபடம் இல்லாமல் குழந்தைகள் உற்சாகமாக விளையாடு விளையாடுவதை காட்சியளித்தாள். அதாவது சத்யா வந்து வேலை தேடி வெளியே போகும்போது அவளுக்கு வந்து மனம் வலித்தது. கால் போன போக்கில் போய் ஒரு பூங்காவில் உட்காந்துருக்கா. அங்கே குழந்தைகள் விளையாடுறதை ரசித்து பார்க்கிறாள். தன்னுடைய கவலையை மறந்து காட்சி ஈர்த்தது. அந்த குழந்தைகள் போல தானும் கவலை இல்லாது இருந்திருக்கலாம் என்று நினைத்தாள். சிறிது நேரம் மகிழ்வாக இருந்துவிட்டு புறப்பட்டாள். அந்த குழந்தைங்க விளையாடுறது, அதுங்க பேசுறது, இதெல்லாம் அவன் மனசுல இருந்த கவலையை போக்கியது. வரும் வழியில் ஒரு பொது மண்டபம். அதில் சில பெண்கள் கண்மூடி தியானித்து கொண்டிருந்தார்கள். இது என்ன இடம், இவர்கள் யார் என்று சிந்தித்த வண்ணம் அம்மண்டபத்தின் முகப்பில் நின்று பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு உயர் ரக கார் ஒன்று வந்தது, நின்றது. ஒதுங்கி நின்று கவனித்தான். டிரைவர் இறங்கி வந்து காரின் பின்புறம் கதவை மரியாதையுடன் திறந்தான். யாரோ பெரிய மனிதர் வரப்போகிறார் என்று தோன்றியது. மிக எளிய தோற்றமுடைய முப்பது வயதை கடந்த பெண்மணி ஒருவர் இறங்கி ஏதோ தியானம் செய்ய வந்திருக்கலாம் என்று நினைத்தான். இனிமையின் வடிவெடுத்த அழகிய முகம். இயல்பாக பெண்கள் அணியும் காதணிகள் கூட அணிந்திருக்கவில்லை. சங்கு போன்ற அந்த கழுத்தில் பெண்கள் நாகரிகமாக அணியும் மெல்லிய பொற்சங்கிலி கூட அணிந்திருக்கவில்லை. மை தீட்டாமலேயே கருமை ஓடிய விழியோரம் கலை கருணையால் பளபளக்கும் பார்வை. சந்தனத்தில் செய்தார் போன்ற மெ கையில் கருப்பு வார் போட்ட சிறிய கைகடிகாரம் மட்டுமே அணிந்திருந்தார். அவர்கள் கா காலணியில் இருந்து மெல்ல அந்த பாதங்களை வெளியே எடுத்த பொழுது பொன் போன்ற பூ போன்ற அப்பாதங்களை தாங்கி வந்த காலணிகள் நிச்சயம் பெருமைக்குரியன என்று எண்ணத் தோன்றியது. மென்மையாக படை படியேறி அவர் மண்டபத்தில் நுழைந்தவுடன் அங்கிருந்த பெண்கள் அவரை வணங்கி ஆசி பெற்றனர். கண்ணிமையாமல் இவற்றையெல்லாம் க கவனித்த சத்யாவிற்கு இனம் தெரியாத பரவச உணர்வு உள்ளெழுவதை உணர முடிந்தது. யார் இவர்? தெய்வீகமானவராய் காணப்படுகிறார். காவி உடுத்தாமல் து துறவியோ? இல்லை, யாராக இருந்தாலும் இவர் ஒரு புனித மாணவர் என்று அவளுக்கு தோன்றியது. ஞானம் பெரிய ஞானமாகும். பாதைக்குரியவர் தெய்வீக வாழ்வு எளிமையாகவும் எளிமையாகவோ ஆடம்பரமாகவோ இருக்கலாம் என்று எங்கோ படித்தது நினைவுக்கு வந்தது. விரைந்து சென்று அவரை நமஸ்கரித்து வணங்கினார். மெல்லே அவள் தோளை தொட்டு அந்த புனிதா அவளை எழுப்பிய அந்த தீண்டலில் ஏதோ ஒரு சாஸ்வதம் பேருணர்வு எழுந்தது. விழி நீர் பெருக அவரை கை கூட்டி கை கும்பிட்டாள். கை கூப்பி கும்பிட்டாள். முதுகில் ஆதரவாய் வருடி, நீ யார்? உனக்கு என்ன பிரச்சனை? எத்தனை பரிவு அந்த குரலில்! உரிமையும் நெருக்கமும் உள்ள உறவினர் போலுணர வைத்தது. அவள் நேசித்த சத்தியம் ஓரிரு கொண்டு அவள் முன் நிற்கிறதோ? என் பெயர் சத்யா. என் குணம் குறை இரண்டுமே நான் சத்தியத்தையும் நேர்மையாக நேசிப்பவள். எனக்கு வயது இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு பிஏ தேறியிருக்கிறேன். கணனியில் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன். ஆங்கிலம் இந்தியும் தனிப்பயிற்சி பெற்றிருக்கிறேன். கற்றுக் கொடுத்தால் இன்னும் கற்றுக்கொள்வேன். லஞ்சம் பிடிக்காததால் மூன்று நிறுவனங்களில் வேலையை இழந்தேன் என்று சொல்கிறான். சிறு வயதில் நான் தந்தையை இழந்துட்டேன். மகாத்மாவின் சீடர்களான தாய் தந்தையரால் சத்தியம் ஊட்டி வளர்க்க பெற்றேன். என் தாய்க்கு எனக்கு ஜீவனிற்கு பணம் தேவை. அதை நான் உழைத்து பெற நேர்மையாய் உழைத்து பெற தயாராக இருக்கிறேன். உங்கள் வீட்டில் வீட்டு வேலை கொடுத்தாலும் நான் செய்கிறேன் என்று உருக்கமாக சத்யா சொல்கிறார். ஒரு நிறுவனத்தின் முகவரி அட்டையை அவளிடம் கொடுத்து படிப்பு தகுதி சான்றிதழுடன் அங்கு செல்லுமாறு கூறினார். அப்பெண்மணி நன்றியுடன் பெற்றுக்கொண்டு மீண்டும் அப்பெண்மணியை நமஸ்கரித்து எழுந்து அந்த மென்மையான திருக்கரங்களை பற்றி முகத்தில் ஒரு முறை பதித்து கொள்கிறார். அந்த பெண்மணியின் விழிகள் கருணையால் நிறைந்தது. முகம் புன்முறுவல் பூத்து அவளை தழுவிக்கொள்ள சென்ற கணமெல்லாம் கரைந்து அந்த கணமே நிலைத்தது. சோர்வுடன் சென்ற மகள் உற்சாகமாக வருவதை பார்க்கிறாள் தாய். உனக்கு வேலை கிடைத்து விட்டதாமா? போன வேலை கிடைத்து விட்டதா என்று கேட்கிறார். இல்லை அம்மா, போன வேலை எனக்கு கிடைக்கவில்லை. சத்தியம் நேர்மையுடன் நடந்தால் தெய்வமே நம்மை வந்து தேடி வரும் என்று நீ சொல்வாய். அது இன்று உண்மையாகிவிட்டதம்மா. நான் ஒரு தெய்வத்தை பார்த்தேன் என்று அவள் நடந்த முழு விவரத்தையும் விபரங்களையும் தன் தாயிடம் சொல்கின்றாள். இதை கேட்ட தாய் வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி அடைந்தான். மறுநாள் அந்த பெண்மணி கொடுத்த முகவரிக்கு சென்றாள். பிரம்மாண்டமான அந்த கட்டடம் சத்தியம் என்று பெயர் பலகையுடன் வானுயர கம்பீரமாக நின்றது. சத்யாவிற்கு உடம்பு சிலிர்த்தது. பெரிய கேட்டருகே வந்தவுடன் குர்கா அவளை யாரை பார்க்க வேண்டும் என்று கேட்கிறார். முகவரி அட்டையை கைப்பையிலிருந்து எடுத்தவுடன் அம்மா வர சொன்னார்களா என்றான். அவன் யாரை அம்மா என்று குறிப்பிடுகிறான் என்று தெரியாமல் விழித்தான். அப்பொழுது மென்மையான சாயல் கொண்ட ஒரு இளைஞன் அங்கு வந்து, தாஸ் கதவை திற என்று அதிகார தோரணையின்றி இதமாக கூறினார். உடனே காவல்காரர் கதவை திறன் திறக்கின்றார். சத்யா மேடம் தானே, நீங்கள் வாங்க என்று உள்ளே அழைத்து சென்றார். உள்ளே வந்து அவரை தொடங்கி தொடர்கிறார் தொடர்கிறான். தரை பளபளக்கின்றது. வெண்ணிற உயரிய தூண்கள், காற்றோட்டம், அழகாக வடிவமைக்கப்பட்ட அறைகள், குளிர்சாதன வசதி, கணனி பொறிகள், கண்ணாடி கதவுகள் வழியே கணனி முன்னர் முன்னமர்ந்து ஆர்வமாக செயல்படுவோரை காண முடிந்தது. அதாவது கம்ப்யூட்டர் முன்னாடி, கணினி என்றால் கம்ப்யூட்டர். தூய ஆடை அணிந்து மலர்ச்சியான முகத்துடன் தந்தம் பொறுப்புகளை கவனமாக செய்யும் ஊழியர்கள், மேலதிகாரிகள் அறைக்குள் கையில் கோப்புகளுடன் செல்வோம், அங்கிருந்து கோப்புகளுடன் வெளியே வருவோர் என்று சுறுசுறுப்பாக அனைவரும் வேலை செய்வதை பார்க்க முடிந்தது. அமைதியும் தமிழ் இத்தகையும் இத்தனையும் தாண்டி ஆழ்ந்த அமைதியும் தவழ்ந்தது. இங்கு காலடி பதிக்கவே பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று சத்யாவுக்கு தோன்றியது. அவர்கள் அம்மா என்று அழைக்கும் நிறுவனரின் அறைக்கு வெளியே உள்ள இருக்கையில் அவளை இருக்கச் சொல்லிவிட்டு இளைஞன் ஸ்ரீராம் என்ற அந்த இனிய அழைப்பு, நேற்று அவள் கேட்ட தேன்குரல் அவரை சந்தித்தது முதல் உள்ளே மனத்திரையில் மீண்டும் மீண்டும் கண்ட அவர் எளிய தெய்வீக தோற்றப்பரிவு நிறைந்த பார்வை, தெம்பூட்டும் குரல் யாவும் அவளை நிரப்ப மீண்டும் அவரை காண போகிறோம் என்ற மகிழ்ச்சி எழுந்தது. நம்ம வந்து அந்த மண்டபத்துல பார்த்த அந்த பெண்மணியின் தெய்வத்தின் குரல் கேட்கிறது என்று சத்யாவுக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. திருப்பியும் அவங்கள பார்க்கறதுக்கு நான் கொடுப்பனை செஞ்சிருக்கேன் என்று மனசுல வந்து அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். தெய்வ தரிசனம் காண வரும் பவித்திரமான பக்தையாக உள்ளே சென்றாள். நேற்று மண்டபத்தில் பார்த்த அதே புனிதர், அந்த அறையின் வளமை, தூய்மை, இருக்கையில் கம்பீரம் யாவும் அவர் காலடியின் பணிவது போல் உணர்கிறார். ஆடம்பரம் எதுவுமற்ற அடக்கமான இந்த எளிய தோற்றத்திற்கு முன் எல்லோரும் பணிகிறார்கள்.
வா சத்யா, வீட்டிற்கு வந்த மகளை வரவேற்கும் தாயின் அன்பான வரவேற்பு. உட்கார் என்கிறார். இல்லை, இவர் முன்பு இவ் இவளால் உட்கார முடியவில்லை. அலுவலகம் என்ற அமைப்பை மீறி அவர் கால்களில் குனிந்து வணங்கத் தோன்றியது. அவளால் ஏன் தவிர்க்க முடியா முடியாமல் குனிந்து பாதங்களில் பணிந்து எழுந்தாள். இந்த இனிய புன்னகையால் அவளை ஆசிர்வதிக்கிறார். அவள் கொண்டு வந்த பயோடேட்டாவை வாங்கி டேபிளில் வைத்துவிட்டு ஸ்ரீராம் என்று குரல் கொடுக்கின்றார். ஸ்ரீராம் உள்ளே வருகிறார். சத்யாவிற்கு ரகுவிடம் சொல்லி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கொடு, இந்தா என்று சற்று முன் அவளிடம் வாங்கிய பையையும் அந்த இளைஞரிடம் கொடுத்து பணிவுடன் அவர் அதை பெற்றுக்கொள்ள ஸ்ரீராம் எ எத்ரி ரூமில் புதிய கம்ப்யூட்டர் இருக்கிறது, சத்யாவை அங்கே அழைத்து சென்று கம்ப்யூட்டர் ஓபன் செய்து கொடு, சத்யாவை இவளுக்கு வேலையை காண்பித்து கொடு என்று சொல்கின்றார். சத்யா, உனக்கு ஏதாவது உதவி தேவை என்றால் ஸ்ரீராமை கேள் என்று சொல்லி அனுப்புகிறாங்க. இதிலிருந்து என்ன புரியுது? யார் அந்த தாய்? ஸ்ரீ அன்னை தான். ஸ்ரீ அன்னை தான். அன்னையிடம் ஸ்ரீ சத்யா செல்கிறார். அதாவது உண்மையாகவும் நேர்மையாகவும் சத்தியமாகவும் நடந்தால் தெய்வம் நம்மளை தேடி வரும்ன்றது இந்த இந்த பதிவு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெய்வத்தாய் ஸ்ரீ அன்னை தான் ஸ்ரீ சத அன்னை தான் சத்யாவை அன்புடன் அரவணைத்து அவருடைய அலுவலகத்தில் வேலை பணியில் அமர்த்துகிறார். இனிமேல் சத்யா வந்து சத்தியமாக உண்மையாக நேர்மையாக நடந்து கொள்வார். தெய்வத்தாயிடம் விரைவில், அதாவது கஷ்டமே இல்லாமல் தெய்வத்தாயின் அரவணைப்பில் அவள் வந்து சென்று விட்டாள். தெய்வம் வந்து உண்மையானவர்களுக்கு நேராக வருவாங்க, வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த பதிவிலிருந்து இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வாழ்க்கையில் எப்பவுமே உண்மை நேர்மையோடு நம்ம நடந்துக்கிட்டோம்னா தெய்வம் நம்மை தேடி வரும்ன்றது இந்த பதிவில் புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.